Hi, hello everyone. Bootstrapல இன்னைக்கு செகண்ட் கிளாஸ். இந்த கிளாஸில் நம்ம background colors பற்றி ஒரு கிளியர் ஐடியா நாம் கற்றுக்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம எது எதுக்கு என்னென்ன கலர் நம்ம அப்ளை பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்ன கிளாஸ் நேம் போட்டால் என்ன மாதிரியான கலர்ஸ் வரும்ன்றது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த கலர்ஸ் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்க முடியும், நமக்கு பிடிச்ச கலர்ஸ். ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு சில கலர்ஸ் வந்து அவங்களே கிளாஸ் நேமில் செட் பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி உங்களுக்கு ஓனாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதே கிளாஸ் நேமில் உங்களுடைய ஓன் கலர்ஸ் நேமை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நான் வந்து இந்த பேக்ரவுண்ட் கலர் வந்து ஆல்ரெடி கிரே கலரில் இருக்குது. இது நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் பார்த்தோம். இதுக்கு வந்து பிஜி ஐஃபன் செகண்டரி ஐஃபன் சப்டில் அப்படின்னு ஒரு கிளாஸ் நேம் கொடுத்துருக்கேன். பாருங்கள், கொடுத்துருக்கேன்னா பிஜி செகண்டரி சப்டில். அப்போ இந்த மாதிரி இன்னும் என்னென்ன கிளாஸ் நேம் இருக்குது, என்னென்ன மாதிரியான கலர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பூட்ஸ்ட்ராப்போட வெப்சைட்டுக்கு போயிடுங்க. ஓகே, இந்த டாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்டேஷன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வரோம். இதில் அப்படியே ஸ்க்ரால் பண்ணி இங்கே வந்தீங்க அப்படின்னா நிறைய அழகாக சூப்பரான டாக்குமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து யூட்டிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு இருக்கும், இருக்குங்களா? ஸோ இந்த யூட்டிலிட்டிஸில் பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ பேக்ரவுண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான டவுட்ஸையும் நம்ம இப்போ இதில் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து பேக்ரவுண்ட் கலர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன மாதிரியான கலர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க பிஜி ஐஃபன் ப்ரைமரி அப்படின்னு சொன்னால் இந்த ப்ளூ கலர் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ நம்மளுடைய கிளாஸ் நேம் வந்து என்னென்னு கொடுக்கணும், பிஜி ஐஃபன் ப்ரைமரி. இப்போ பாருங்கள், இந்த பிஜி செகண்டரின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் இதை எடுத்துடுறேன். Okay, so B G hyphen primary அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நீங்கள் நம்மளுடைய வெப்பேஜை ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், தெரியுதுங்களா? ப்ளூ கலர் அப்ளை ஆகிடுச்சா? அடுத்து B G hyphen primary hyphen subtle. Okay, இந்த சப்டில் அப்படிங்கிறது வந்து இந்த டார்க் கலரோட லைட் கலர். ஓகேங்களா? ப்ளூனா ப்ளூவோட லைட் கலர் தான் இது. இப்போ இது டார்க் இருக்குன்னா டார்க்கோட லைட், அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை சப்டில் அப்படின்னு சொல்லி போட போகிறேன். ஸோ இந்த ப்ரைமரி பக்கத்தில் ஒரு சப்டில்ன்றதை போட்டிங்கன்னா அதே ப்ளூ கலரு என்ன சொல்கிறது, லைட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து சப்டில்ன்ற கலர். இந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஜஸ்ட் ஒரு அஞ்சு கலர் இருக்குது. அந்த அஞ்சு கலரை வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ரைமரி அப்படின்னா நமக்கு ப்ளூ கலர்னு அர்த்தம். செகண்டரி அப்படின்னா கிரே கலர்னு அர்த்தம். ஓகேங்களா? சக்ஸஸ்னால் க்ரீன் கலர்னு அர்த்தம். டேஞ்சர்னா red colour. And then warning அப்படின்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர். ஓகேங்களா? இன்ஃபோன்னா ஸ்கை ப்ளூ கலர். ஓகேங்களா? லைட் அப்படின்னா இங்கே கவனிச்சிங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒயிட்டு ஒயிட்லேருந்து கொஞ்சோண்டு லைட் கலர், அதாவது கிரே லைட்டாக சேர்ந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ எங்களுக்கு உங்கள் வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்கள். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இது லைட்டு. லைட் கலரோட சப்டில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் லைட்டாக தெரியுது. ஓகேங்களா? ஸோ ஒயிட் கலர் பாருங்கள், இங்கே சென்டரில் தெரியுது. இதுக்கும் இந்த கலருக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? இது வந்து இந்த ச லைட்டில் சப்டில் அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஒயிட் கலர் மாதிரி தான் தெரியுது. ஓகேங்களா? ஸோ சடனாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கலரையும் உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஒயிட் பேக்ரவுண்ட் ஒயிட் கலர் இருக்கும்போது இந்த லைட் கலரையும் சப்டிலுங்கிற லைட்டோட சப்டில்ன்ற கலரையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா சடனாக உங்களால் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், சப்டில் அதாவது டார்க், டார்க்னா பிளாக்னு அர்த்தம். ஓகே, அடுத்து வந்து body secondary, body territory and then B G body, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஓகே, ஸோ இந்த பிஜி பாடிங்கிறது அப்படியே ஃபுல் ஒயிட். ஓகேங்களா? பிஜி பிளாக் கொடுத்துக்கலாம், பிஜி டிரான்ஸ்பரண்ட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன கலர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் நமக்கு இதில் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு நம்மளுடைய இதுக்கு வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும்? கொஞ்சம் லைட் கலர்ஸ் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒன்று பிஜி லைட் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த பாடி செகண்டரின்னு ஒன்று வருது பாருங்கள், இது கொடுங்க. பாருங்கள், இதை விட கொஞ்சம் லைட்டாக இருக்குது இது, கரெக்டுங்களா? அப்போது இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கலர் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நம்மளுடைய கண்டென்ட் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ முக்கியமாக இதில் நீங்கள் இந்த டாட் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணவே கூடாது. டாட்னா எதை மீன் பண்ணுது? கிளாஸ் அப்படிங்கிறத மீன் பண்ணுது. அப்போது நம்ம ஆல்ரெடி கிளாஸ்ன்னு போட்டிருக்கோம், கிளாஸ்க்குள்ளே தான் அதை போட்டிருக்கோம். நீங்கள் டாட் போட்டிங்கன்னா உங்களுடைய இது ஒர்க் ஆகாது. ஸோ இப்போ பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இது கிரே கலரும் கிடையாது, கிரே கலரோட லைட்டாக இருக்குது. ஸோ இன்னும் எனக்கு லைட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், பிஜி பாடி டெரிட்டரி. இல்லை நீங்கள் லைட் கலரே ஒரு வாட்டி போட்டு பார்த்துடலாம், பிஜி லைட்.
ஓகேங்களா? பாருங்கள், லைட்டாக தான் நமக்கு வித்தியாசம் தெரியுது. ஓகே, சரி. இப்போது இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபார்ம் நம்ம க்ரியேட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபார்மோட பேக்ரவுண்ட் கலரு இந்த மாதிரி கலர்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காக நம்ம போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம கலர்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிரேடியன்ட் கலர். ஓகேங்களா? இப்போ இருக்கிறது எல்லாமே சாலிட் கலர்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துருக்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிரேடியன்ட் கலர். ஓகேங்களா? ஸோ இந்த கிரேடியன்ட் கலர்ஸ் எல்லாம் இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா பிஜி ப்ரைமரின்னு சொல்லணும். அப்புறம் கிரேடியன்ட் வேணும்னா அந்த பிஜி ஐஃபன் கிரேடியன்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு கிரேடியன்ட் கலர் அப்ளை ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பிஜி லைட் போட்டிருக்கோம், அதில் பிஜி லைட்லேயே கிரேடியன்ட் அப்ளை பண்ண போகிறோம். ஒரு ஸ்பேஸ் விட்டு போடணும். ஓகேங்களா? ஸோ இந்த பிஜி கிரேடியன்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சேம். ஆனால் என்ன கலரில் அந்த கிரேடியண்ட்டாக மாறணும் அப்படிங்கிறது நாம் இங்கே கலர் சேஞ்ச் பண்ணுறது. இப்போ ப்ரைமரியை ப்ரைமரியில் கிரேடியன்ட், செகண்டரியில் கிரேடியன்ட், டார்க்கில் கிரேடியன்ட், அந்த மாதிரி. ஓகே, ஸோ இப்போ நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். அதே தான், நமக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணிடுறது லைட் கலர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா எதான டார்க் கலர்ஸ் நீங்கள் வேணால் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், இந்த இதில் வந்து ஒப்பாசிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இந்த பேக்ரவுண்ட் கலரில். ஸோ இந்த ஒப்பாசிட்டி அப்படிங்கிறது என்னென்னா, நாம் எவ்வளோ வந்து டார்க்காக தரோம் இல்லை எவ்வளோ கம்மியாக தரோம், அந்த டார்க்னஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத அந்த ஒப்பாசிட்டி யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், ஒப்பாசிட்டி வந்து ten, twenty five, fifty, seventy five அப்படி இருக்குது. இப்போ நான் டென் அப்படின்னு கொடுத்தேன்னா இந்த க்ரீன் கலரு எனக்கு டென் பர்சன்டேஜ் தான் அந்த க்ரீன் கலர் அப்ளை ஆகும் பேக்ரவுண்டில். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பிஜி டார்க் அப்படின்னு போடுறேன். ஓகேங்களா? ஸோ பிஜி டார்க்கில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒப்பாசிட்டி. ஓகே, ஸோ ஒப்பாசிட்டி வந்து எனக்கு ஒப்பாசிட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகே, அப்ளை ஆகிருக்கு.
ஆனால் இது உள்ளே இருக்கிற எழுத்து எல்லாமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எழுத்தும் சேர்ந்து நமக்கு ஒப்பாசிட்டி அப்ளை ஆகுது. ஸோ இப்போ பாருங்கள், அதனால தான் நமக்கு எழுத்து தெரியவே இல்லை. ஓகே, ஸோ அதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு இவங்க சொல்கிறாங்க பாருங்கள். ஓகே, பிஜி ஒப்பாசிட்டி டென் அப்படின்னு கொடுக்கணும். நாம் வெறும் ஒப்பாசிட்டின்னு கொடுத்துருக்கோம். நார்மலாக ஒப்பாசிட்டின்னு கொடுத்தா டோட்டலாக எல்லாத்துக்கும் சேர்த்து இது பண்ணணும். ஆனால் பேக்ரவுண்டு மட்டும்தான் ஒப்பாசிட்டி அப்ளை ஆகணும். இப்போ நான் ஒப்பாசிட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்கேன். ஒப்பாசிட்டி வந்து ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்தேன்னா இப்போ வந்து background colour plus text colour ரெண்டுக்கும் சேர்ந்து ஒப்பாசிட்டி வந்து என்ன ஆயிடுச்சு, ஹண்ட்ரடுன்னு கொடுத்தா என்ன என்ன கலர் கொடுத்தேன்னா அது அப்படியே டோட்டலாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இங்கே டெக்ஸ்ட்டும் பிளாக் கலர் இருக்கிறதுனால எனக்கு இந்த பேக்ரவுண்ட் கலரும் பிளாக்ல இருக்கிறதுனால நமக்கு தெரியலை. ஓகேங்களா? ஸோ இந்த டார்க்கு தூக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன், ப்ரைமரின்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? ஸோ ஒப்பாசிட்டி வந்து அப்படியே மொத்தமாக கம்மியாகுது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஹண்ட்ரட் கொடுத்ததுனால கம்ப்ளீட்டாக வந்திருக்கு. இப்போ நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தரேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்தேன் அப்படின்னா பாருங்கள், பேக்ரவுண்ட் கலரும் ப்ளஸ் அதே மாதிரி நான் எழுதியிருக்கக்கூடிய எழுத்து எழுத்தும் அதோட டார்க்னஸை குறைச்சிக்குது, பேக்ரவுண்ட் கலரும் அதோட டார்க்னஸை குறைச்சிக்குது. ஸோ இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் ஜென்ரலாக ஒப்பாசிட்டின்னு மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் ப்ளஸ் பேக்ரவுண்ட் கலர் ரெண்டுமே சேர்ந்து தான் அதோட ஒப்பாசிட்டியை கம்மி பண்ணும். ஓகேங்களா? ஆனால் எனக்கு எழுதியிருக்கக்கூடிய எழுத்து டார்க்காக தான் இருக்கணும், ஆனால் பேக்ரவுண்டு மட்டும்தான் அதோட கலரை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்படி தரக்கூடாது. அதுக்கு தான் பிஜி ஐஃபன் ஒப்பாசிட்டி. ஓகேங்களா? ஸோ இந்த ஒப்பாசிட்டி பாருங்கள், பிஜி ஐஃபன் ஒப்பாசிட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஓகே, ஸோ பேக்ரவுண்ட் கலர் மாத்திரம் ஒப்பாசிட்டி கம்மி பண்ணிக்கிச்சு, ஆனால் எனக்கு வந்து நான் எழுதியிருக்கக்கூடிய எழுத்தோட ஒப்பாசிட்டி கம்மி ஆகலை, அப்படி இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து டென்னுன்னு கொடுக்குறேன், பாருங்கள் இன்னும் கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ இன்னும் ஃபைவ் கொடுத்து பார்ப்போம். ஃபைவ் ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஒர்க் ஆகலை பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து எதெல்லாம் ஒர்க் ஆகுன்றது ஒன்று இருக்குது. ஸோ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், ஒப்பாசிட்டி வந்து டென்னு, அடுத்து twenty five, fifty, seventy five, hundred, இதெல்லாம் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ டென் ஒர்க் ஆகுது. அடுத்து நான் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்குறேன், இதுதான். ஓகேங்களா? ஸோ பேக்ரவுண்ட் ஒப்பாசிட்டி இப்படி தான் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கு தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த நாலு கேஸ் மட்டும்தான், அஞ்சு கேஸ் மட்டும்தான் நமக்கு ஒப்பாசிட்டியில் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு பேக்ரவுண்ட் கலர் வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிள் ப்ரைமரி அப்படின்னா என்ன பாருங்கள், இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன். ப்ரைமரினா ப்ளூ கலர் வேணும்னா நீங்கள் ப்ரைமரின்ற கிளாஸ் கொடுக்கணும். அதே ப்ளூவிலே எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், பிஜி ப்ரைமரி சப்டில்னு கொடுக்கணும். சரி, இந்த பிஜி ப்ரைமரி சப்டில் வந்து எனக்கு போதுமான அளவுக்கு வந்து கலர் வந்து கம்மியாக தரலை, கொஞ்சம் அதிகமாகவே தந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இன்னும் கம்மி பண்ணுறதுக்கு இந்த பிஜி ப்ரைமரி சப்டிலுங்கிறத கொடுத்துட்டு ஓகே இதோட ஒப்பாசிட்டியை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஜென்ரலாக வெறும் பிஜி ப்ரைமரி சப்டில்னு கொடுத்தா ஓரளவுக்கு கலர் வந்து லைட்டாக காமிக்குது பாருங்கள். இதே லைட்டாக காமிக்குதா? இந்த லைட் எனக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் இதே கலரில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வரணும் அப்படின்னா இப்போ தான் இங்கே பிஜி ஒப்பாசிட்டிக்கு போகணும். ஓகே, ஸோ எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போதும். ஓகேங்களா? இன்னும் ஒப்பாசிட்டி சாரி ஹைஃபன் ஃபிஃப்டி போடுவோம். ஓகே, ஸோ இது வந்து எதுவுமே ஒர்க் ஆகலை ஒப்பாசிட்டி. ஸோ ஒப்பாசிட்டி ஒர்க் ஆகணும்னா செப்டில் கலரில் ஒர்க் ஆகாது நமக்கு. ஓகேங்களா? ஒன்லி எந்த கலர்ஸில் ஒர்க் ஆகுது, மெயின் கலர்ஸில் மட்டும்தான் ஒர்க் ஆகுது. இந்த சப்டிலுங்கிற கிளாஸில் அந்த ஒப்பாசிட்டி ஒர்க் ஆகலை. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் பிஜி ப்ரைமரின்னு போட்டு அதில் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போது பிஜி சக்ஸஸ்ன்னு போட்டு பிஜி சக்ஸஸ் போடுறேன். இப்போ ஜஸ்ட் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இதான் இருக்கிறதுலே கலரு ஓ இது சாரி க்ரீன் கலரு வருது. சக்ஸஸ்னால் க்ரீன். ஓகே, ஆனால் ஐஃபன் சப்டில் அப்படின்னு கொடுத்தேன்னா இது என்ன பண்ணுன்னா இதே க்ரீனில் எனக்கு லைட் கலர் கொடுக்கும். இதுதான் லைட். ஓகேங்களா? இருக்கிறதுலே கம்மியான இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் ஒப்பாசிட்டி போ பிஜி ஒப்பாசிட்டி போட்டால் ஒர்க் ஆகாது. பிஜி ஐஃபன் ஒப்பாசிட்டி டென் அப்படின்னு கொடுக்குறேன். அப்போ இந்த கலர்லேருந்து இன்னும் கம்மியாகணும் அப்படின்னா கம்மியாகாது. ஆனால் இதுவே இந்த சப்டிலுங்கிறத நான் எடுத்துட்டேன் அப்படின்னா ஓகே சக்ஸஸ்ன்னு எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதுக்காக நான் ஒப்பாசிட்டி எடுத்துகிட்டு திருப்பி போட்டு காமிக்கிறேன். இப்போ க்ரீன் இருக்குது, க்ரீன் வந்துடுச்சு. இப்போ நான் B G subtle sorry B G opacity apply பண்ணுறேன். இப்போ பாருங்கள் கம்மி பண்ணுதுங்களா? ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பிஜி கலருக்கு தான் டைரெக்டாக உங்களுக்கு இந்த ஒப்பாசிட்டி கம்மி பண்ணும். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். சிம்பிள். ப்ளூ வேணும்னா ப்ரைமரி, க்ரே வேணும்னா செகண்டரி, ஓகே, க்ரீன் வேணும்னா சக்ஸஸ், ரெட்டு வேணும்னா டேஞ்சர், ஆரஞ்சு வேணும்னா வார்னிங், ஸ்கை ப்ளூ வேணும்னா இன்ஃபோ, அதே மாதிரி லைட் கலர் வேணும்னா லைட்டு, டார்க் கலர் வேணும்னா டார்க். ஓகே, அது போக பாடி செகண்டரி அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து பாடி டெரிட்டரி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நாம் அப்ளை பண்ணி பார்க்கலாம். பிஜி பாடி செகண்டரி அண்ட் டெரிட்டரியெல்லாம் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதுக்கும் ஒப்பாசிட்டியெல்லாம் வருதான்னு சொல்லிட்டு. ஓகே, பிஜி பாடி வருது. இந்த ஒப்பாசிட்டியை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஒப்பாசிட்டி அப்ளை ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த பி பிஜி பாடி செகண்டரின்னு வருது. இதுக்கு நீங்கள் ஒப்பாசிட்டி அப்ளை பண்ணால் டென் பர்சன்டேஜ் கம்மி. இப்போ இதுவே நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போடுறீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் டார்க் ஆகுதுங்களா? இதில் இன்னும் வேணும்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள். ஸோ நமக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ நம்ம சிம்பிளாக இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? Dark colour, B G body secondary, B G body territory and B G body, B G black, B G white. இதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒப்பாசிட்டி ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ கிரேடியன்ட் கலருக்கு பிஜி கிரேடியன்ட்னு அப்ளை பண்ணணும். ஒப்பாசிட்டிக்கு பிஜி ஐஃபன் ஒப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? சப்டில் கலர் வேணும்னா உங்களுக்கு எந்த ப்ரைம் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஐஃபன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், சப்டில்னு சொல்லி அப்ளை பண்ணணும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து எது எதுக்கு என்னென்ன மாதிரியான கலர்ஸ் அப்ளை பண்ணணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வேறு ஒரு கான்செப்ட் பார்ப்போம். Thank you.